வீடியோல நீங்க என்ன சொன்னீங்கப்பா, அதை மட்டும் சொல்லுப்பா.
இன்டர்வியூ கேட்டப்ப நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, இரண்டு தரப்புக்கும் உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு, இதை தடுக்கிறதுக்கு என்ன பண்ணாலும் அவங்க கேட்டாங்க. அந்த பொண்ணுக்கோ அந்த பையனுக்கோ அவங்க குடும்ப சூழ்நிலை எப்படின்னு தெரியும். ரெண்டு பேருமே முன்கூட்டியே யோசிச்சிருந்தா இந்த விஷயத்தை தடுத்துருக்கலான்றது என்னோட பொது கருத்து. அது சுய கருத்து. அதை ஏத்துக்கிறது ஏத்துக்கிறாத வேற விஷயம். இதுக்காக நான் ஆணவ படுகொலைக்கு சப்போர்ட் பண்ணேன்னு சொல்றது தப்பு. ரெண்டாவது வந்து அந்த நபர் வந்து யாரு, எங்க சமுதாயத்தை சேர்ந்தவர்னு யதார்த்தமா சொன்னதுதான். அவருக்கு சப்போர்ட் பண்ணி இவர் பண்ண கூட கரெக்டு, இவர் சூப்பர் அப்படிலாம் சொல்ல வரல.
நீங்க ஒன்ன புரியாமல் தகவல் சரியா தெரியாமல் பேசுனது நீங்க தப்பு.
பொது கருத்து தானே, அது யாருக்கும் பாதகம் இல்லாம தானே சொன்னோம்.
பொது கருத்தா போக்குற போக்குல பேசுறதெல்லாம் நீங்க பேசிட்டு போயிட்டு அதனால வரக்கூடிய சமூக பாதிகள் பொது கருத்துன்னு சொன்னா அது எப்படி diwakar?
இல்லைன்னா அவங்க பேரண்ட்ஸ், நான் என்ன சொல்றேன்னா,
இல்ல அவங்களுமே இப்ப சொன்னது பொது கருத்து தான் உங்களை பத்தி. நீங்க நடிப்புக்காக செய்யறத அவங்க குறை சொல்லல.
ம் அவங்க அப்படிதான் சொல்றாங்க.
நீங்க ஒரு நாட diwakar, நான் சொல்றது முதல்ல புரிஞ்சுக்கோங்க diwakar.
ஆ
நீங்க எவ்வளவு நாள் வந்து பிசியோதெரபிஸ்ட் வீடு போகும்போது யாராவது உங்களை தப்பா சொன்னாங்களா?
இல்லைண்ணா இல்லைண்ணா, ஆனா நடிப்பன் வர்றாலே கேலி கிண்டல் வர.
உங்களை பாராட்டியிருக்காங்கல்ல? நான் கேட்ட diwakar, இந்த இந்த ஒரு கேள்விக்கு தயவுசெய்து நிதானமா நான் கேட்ட கேள்விக்கு ஆம் இல்லைன்னு பதில் சொல்லுங்க.
ஆ ம் ம்.